திருவொற்றியூரில் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வருகின்ற 2026இல் 200 வெற்றி இலக்கு பெற வேண்டும் என்று ஸ்டாலின் இலங்கை உறுதிமொழியை பின்பற்ற வேண்டும் என ஆர்.எஸ். பாரதி பேச்சு. திருவொற்றியூரில் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பாக கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி 1000 பேருக்கு அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவொற்றியூர் தேரடி சந்நிதி தெருவில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு கழக கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி 1000 பேருக்கு அறுசுவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே.பி. சங்கர் எம்எல்ஏ, திருவொற்றியூர் தொகுதி பார்வையாளர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் ஆரம்பாக்கம் ஆறுமுகம், திருவொற்றியூர் மேற்கு பகுதி துணை செயலாளர் அருள்தாசன், திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஏ.வி. ஆறுமுகம் மற்றும் மூன்றாவது மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மாநில சட்டமன்றத்துறை துணை செயலாளர் சந்திரபோஸ், தலைமை கழக வழக்கறிஞர் 12வது வட்டம் மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன், மாநில மீனவரணி துணை செயலாளர் பத்மநாபன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் ஒன்றாவது மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு செய்திருந்தார். மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் மத்திய நாடாளுமன்றத்துக்காக தொகுதிகளை குறைப்பதை கண்டித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.